அனைவருக்கும் வணக்கம். modi அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதம மந்திரியாக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போது அவருடைய பதினஞ்சு நாளுடைய சாதனைகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா திமுகவாகட்டும், குறிப்பாக மனோ தங்கராஜ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நிறைய அமைச்சர்கள், திமுக காரங்க, எதிர்க்கட்சிகள் எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக மனோ தங்கராஜ் அவர்கள் நிதி பங்கீடு வந்துட்டு சரியாக தமிழகத்துக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அண்டு எதிர்கட்சிகளும் அதே தான், மற்ற மாநிலங்கள்லையும் இதே மாதிரி தான் தொடர்ந்து modi யை குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த பதினஞ்சு நாளில் அவர் என்ன பண்ணார், அவங்க சொல்கிற குறையெல்லாம் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் அதாவது முதல் கையெழுத்து இட்டது வேற, முதல் ஆலோசனை அப்படிங்கிறது வேற. ஃபஸ்ட்டு மூணாவது முறையாக பிரதமராக இவரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கும்போது நம்ம பிரதமர் அவருடைய வீட்டில், அவருடைய இல்லத்தில் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அமைச்சரவை கூட்டம் அது சரிங்களா, யாரை இது பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கலந்தாய்வு கூட்டம். அந்த கூட்டத்திலேயே மூன்று கோடி வீடுகள் கட்டுறதுக்காக ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்கு ஒப்புதல் அந்த கூட்டத்தில், அமைச்சரவை கூட்டம் மாதிரி அது, அதில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. ஸோ இது அதில் வந்துட்டு யார் யாருக்கு என்ன போஸ்டிங் அப்படிங்கிறதெல்லாம் பேசி அந்த மாதிரிலாம் டிஸ்கஷன் இல்லாமல் மக்களுடைய நலனுக்காக முக்கியமாக இதை அவருடைய கனவு திட்டம், அனைவருக்கும் வீடு, எல்லா மக்களுக்கும் வீ சொந்த வீடு இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பிரதமருடைய கனவு திட்டம். ஸோ அந்த திட்டத்தின் கீழே மூன்று கோடி வீடுகள் வந்துட்டு இன்னும் கட்டுறதுக்கான ஒப்புதலை அந்த கூட்டத்தில் எல்லாரும் வழங்கினாங்க. ஸோ அது முதல் விஷயம். அடுத்ததாக ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கு என்ன பண்ணார் அப்படின்னா அதுதான் முதல் கையெழுத்து. இதை நம்ம கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்றதுக்கப்புறமா பிரதமர் அவருடைய அலுவலகத்தில் வந்து ஃபைலில் கோப்புகளில் கையெழுத்து போட்டது எதுக்கு அப்படின்னா, விவசாயிகள் வருவாய் ஆதரவு நிதியின் பதினேழாவது தவணையை ரிலீஸ் பண்ணுறதுக்காக போட்ட கையெழுத்து தான் ஃபர்ஸ்ட் கையெழுத்து. இது வந்துட்டு இருபதாயிரம் கோடி நிதி வந்துட்டு இது மூலமாக ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதனால் ஒன்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகள் பயனடைவார்கள். இதில் சைன் பண்ணிட்டு பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது அரசு இனி வந்துட்டு விவசாயிகளுக்கு அவங்களுடைய நலனில் இன்னும் தீவிரமாக அர்ப்பணிப்பாக எங்களுடைய வேலையை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதுக்கப்புறமா விவசாயிகள் மற்றும் வேளாண் துறைக்கு இன்னும் அதிகமாக நாங்கள் வந்துட்டு எங்களுடைய குழு உழைக்க தயாராக இருக்கோம், உழைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இந்த ரெண்டு விஷயம் பார்க்கப்படுது. அதாவது இருக்கிறதுக்கு வீடு எல்லாத்துக்குமே தேவை. அதை தொடர்ந்து அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரி நிதி பகிர்ந்தளிக்கிறது. அதாவது டேக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜிஎஸ்டி அதெல்லாம் நம்ம முன்னாடி வீடியோலாம் ரொம்ப முன்னாடி சொல்லியிருக்கோம். அதை பற்றி நம்ம பேசும்போது எவ்வளோ வந்துட்டு நமக்கு ரிட்டர்ன் வரப்போகுது, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கே எவ்வளோ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படிலாம் சொன்னோம். அந்த வகையில் ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கான முதல் கட்டமாக பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்துட்டு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு கிடச்சிருக்கு அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசாங்கம் நிதி, அதாவது அந்த வரியை வந்துட்டு பகிர்ந்து அந்த நிதியை அலாட் பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுக்கல கொடுக்கல அப்படிலாம் சொல்லுவாங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க என்ன அப்படிங்கிறது தான் இப்போ டீட்டெயில்டாக ஒதுக்கியிருக்காங்க. எல்லா மாநிலத்துக்கும் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பொத்தாம் பொதுவாக பார்க்காம நம்மளுடைய மாநிலத்துக்கு மட்டும் எவ்வளோ அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து மாநிலங்களுக்கும் அண்டு இந்த நாட்டிற்கும் என்ன தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கிறாரு modi அவர்கள். பீகாரில் அதாவது எல்லா நாட்டில் இருந்தும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நலந்தா பல்கலைக்கழகத்தில் வந்து படிச்சிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ எல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, தங்கி படிக்கிறதுக்கான ரெசிடென்ஷியல் ஒரு அகாடமியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அது அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு முகலாயர் ஒரு அர அரசன் தான் வந்துட்டு அந்த அங்கே இருந்த லைப்ரரியை வந்துட்டு எரிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா அங்கே குரான் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எரிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே அது ரொம்ப நாட்கள் தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்போ எவ்வளோ அங்கே வந்துட்டு பொக்கிஷங்கள் இருந்திருக்கு. ஸோ அதை ரெஜுவினேட் பண்ணி புதுப்பிச்சு வந்துட்டு நமக்கு கொடுத்த ஒரு விஷயம் நலந்தா யூனிவர்சிட்டி வந்த ஒரு விஷயம், அதை இனாக்ரேட் பண்ணி வச்சுருக்காரு. அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பருவகால பயிருக்கான ஒரு விஷயந்தான் இது. இது விவசாயிகளுக்கான ஒரு விஷயந்தான். என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்துக்கான இந்த பருவகால பயிர் இருக்கும் இல்லையா, சந்தைப்படுத்துறதுக்கான அந்த ஒரு நியாய விலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ரிலேட்டடாக ஒரு முக்கியமான விஷயம். சந்தைப்படுத்துதல் பருவத்தில் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை ஐந்து புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதம் உயர்த்தி குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற விதத்தில் ஹைக் பண்ணி அதிகப்படுத்தி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த நியாய விலை மினிமம் செல்லிங் ப்ரைஸை வந்துட்டு நிறு எத்தனை பொருளுக்கு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட நெல், கடலை இந்த மாதிரியான ஒரு பதினாலு அந்த அப்பொருளுக்கு விவசாய ப பணம் ஈட்டி தரக்கூடிய அந்த விவசாய பொருளுக்கு அவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்துட்டு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். அடுத்ததாக வதாவன் போர்ட் எங்கன்னா மகாராஷ்டிராவில் கட்டுறதுக்கான ஒரு ஒப்புதல் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வர்றதுனால என்ன நமக்கு பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தா, இதுதான் வந்துட்டு இந்தியாவின் மிகப்பெரிய ஆழமான வரைவு துறைமுகமாக இருக்கும். அதாவது இந்த துறைமுகம் மூலமாக ஆண்டுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளை கையாளும் திறன் கொண்டதாக இந்த துறைமுகம் இருக்கும். இது மூலமாக நமக்கு இந்தியாவோட மேற்கு கடற்கரையில் வந்துட்டு உருவாக்கப்படுற ஒரு துறைமுகம் இது. வெளிநாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்தும் வகையில் இது நிச்சயமாக அமையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த துறைமுகம் பார்த்திங்க அப்படின்னா ஐரோப்பா, மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையே வந்துட்டு சர்வதேச சர்வதேச கப்பல் வழித்தடத்தை வந்துட்டு இணைக்கிற ஒரு கனெக்டிவிட்டி துறைமுகமாக இது இருக்கும் அப்படிங்கிறது கூடுதல் ஒரு சிறப்பு. உலகத்தில் இருக்கிற டாப் டென் துறைமுகங்களில் இதுவும் ஒன்றா வரத்திற்காக modi அரசாங்கம் இந்த திட்டத்தை கொண்டு வரத்துக்கும் செயல்படுறதுக்கும் ரொம்ப முனைப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அடுத்ததாக வாரணாசியில் லால் பகதூர் சாஸ்திரி விமான நிலையம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு மிக்க வகையில், அதாவது ஏதோ ஒரு பிளானை அப்படியே கொண்டு வந்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொன்றும் பார்த்து பண்ணுறதுக்கு அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. என்ன அந்த பார்த்து பார்த்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இது வந்துட்டு ஒரு இருபது ஃப்ளைட் இருக்கிற மாதிரியான வசதி கொண்ட ஒரு விமான நிலையமாக இருக்க போது. புதிய இந்த முனையம் வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது கோடி மதிப்பீட்டில் இதை வந்துட்டு கட்டுறாங்க இல்லையா? இது மூலமாக ஆண்டுக்கு முப்பத்தொம்பது லட்சம் பயணிகளில் இருந்து ஆண்டுக்கு தொண்ணூத்தொம்பது லட்சம் பயணிகளாக அதிகரிக்க செய்கிறதுக்கான ஒரு விஷயமாக இப்போது முன்னெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி ஐயாயிரம் சதுர மீட்டர் பரப்பில் இது வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னா இது வந்துட்டு எல்லாமே எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு சிஸ்டமில் இயங்க இயங்கிறதுக்கு வந்துட்டு திட்டமிட்டிருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, அதாவது எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்துட்டு நேச்சர் பேஸில் உங்களுக்கு இருக்க போது ஆற்றல் மேம்படுத்துதல், அப்புறம் ரீசைக்கிள், கழிவுகளை வந்துட்டு ரீசைக்கிள் பண்ணுற கழிவு மறுசுழற்சி பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டமை ஃபாலோ பண்ண போகிறாங்க. மெயினாக பவருக்கு வந்துட்டு சோலார், சூரிய ஆற்றலை வந்துட்டு பயன்படுத்த போகிறாங்க. இந்த மாதிரியான முக்கியமான எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு முனையமாக வாரணாசியில் லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய பேரில் இருக்கிற இந்த முனையம் அமையறத்துக்கு திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாமே ஒரு இது வரைக்கும் நம்ம இந்தியாவில் நடக்காத ஒரு விஷயங்களை கொண்டு வரத்துக்கான ஒரு பயங்கர மாசான திட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த வகையில் அடுத்தது பார்த்தா viability gap funding V G F scheme for implementation of offshore wind energy project அப்படிங்கிற ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இதை ட்ரை பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது அது அப்படியே விட்டுட்டாங்க, ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போது அதை வந்துட்டு கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு சுமார் ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி செலவில் இந்த ப்ராஜெக்டை கையில் எடுக்கிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா, எல்லாமே காசியில் அந்த ஏர்போர்ட் சொன்னேன் இல்லையா, அதாகட்டும் எல்லாமே ஒரு நேச்சரை கெடுக்காத வகையில் கொண்டு போகிற மாதிரி இருக்குது. இது மூலமாக அந்த கார்பன் டை ஆக்சைடு நம்ம இந்த எனர்ஜி நம்ம ப்ரொடியூஸ் பண்ணும்போது, அதாவது பவர் எல்லாமே இது பண்ணும்போது அது மூலமாக நமக்கு கார்பன் டை ஆக்சைடு நிறையா வெளிவர ஒரு விஷயம் இருக்குது. அது இதில் குறைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இதில் நம்ம பார்க்க முடியுது. இந்தியாவுடைய முதல் திட்டம், அதாவது இந்தியாவில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இதை கொண்டு வராங்க. ஸோ இதுக்கு மத்திய அமைச்சரவை வந்துட்டு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குஜராத் மற்றும் தமிழ்நாட்டில் வந்துட்டு இந்த கடற்கரையில் தலா ஒரு ஐநூறு மெகாவாட் வந்துட்டு நிறுவனத்துக்கு முதற்கட்டமாக இதை பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது இதில் ஒரு ஜிகாவாட் வந்துட்டு கடற்கரை சார்ந்த இந்த காற்றாலை மூலமாக நமக்கு இது பண்ண முடியுது. இதோடைய மெரிட்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அடுத்ததாக இந்த ஐம்பத்தி மூணாவது ஜிஎஸ்டி கவுன்சிலில் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு முடிவை வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்துட்டு பாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த யூசேஜ் எதில் இருந்து பண்ணுற மாதிரி கேனாக இருந்தாலும் சரி, இல்லை அயன் இல்லை அலுமினியம் இந்த மாதிரி எதில் இருந்தாலும் சரி, இல்லை பெட் ஜார் அந்த மாதிரி இருந்தாலும் அந்த பெட் ஜாருக்கு வந்துட்டு எயிட்டீன் பர்சன்ட்லேருந்து டுவெல் பர்சன்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி பண்ணிட்டாங்க. அப்புறம் பாலுக்கு, அதாவது மோருக்கு வெண்ணெய்க்கு பார்த்திங்கன்னா பால் பொருள்லேருந்து வர இந்த ரெண்டுக்கும் பார்த்திங்கன்னா ஃபோர் பர்சன்ட்லேருந்து ஜீரோ ஆக்கியிருக்காங்க. எந்த ஜிஎஸ்டியும் கிடையாது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக ரயில்வேல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டுக்கு, அப்புறம் வெயிட்டிங் ரூம், வெயிட்டிங் ஹால் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கிளாக் ரூம்க்கு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஜிஎஸ்டி இல்லாமல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரயில்வேல இது ஒரு முக்கியமான ஒரு இதாக ஜென்ரல் பப்ளிக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்ததாக ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. கோவிட் டைமில் நாலு டோரை வந்துட்டு ஓப்பன் பண்ணாமல் லாக் பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு டோரில் விட்டுட்டு இருந்தாங்க. இது வந்துட்டு முக்கியமாக அங்கே பிஜேபியுடைய முக்கியமான தேர்தல் வாக்குறுதியாக இருந்தது. அதே மாதிரி பிஜேபி மெஜாரிட்டியில் வந்தாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு பூரி ஜெகநாதர் கோவிலில் அந்த நாலு நுழைவாயிலையும் ஓப்பன் பண்ணுறதுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அது முக்கியமாக ஒடிசாவில் இருக்கிற மக்களுக்கும் அண்டு வழிபாடு மேற்கொள்கிற கிருஷ்ண பக்தர்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த பூரி ஜெகநாதர் கோவில்லே பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு கோடி ரூபாய் வந்துட்டு ஒதுக்கியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா கோவிலை பாதுகாக்கிறதுக்காகவும், அதே மாதிரி அந்த கோவிலுடைய ஏதாச்சும் பிரச்சனைகள் அதை சரி செய்கிறதுக்கு அதுக்காக ஒரு ஐநூறு கோடி ரூபாயை ஒதுக்கியிருக்காங்க. இதுவும் ஒரு ஒரு நல்ல ஒரு முன் உதாரணமாக ஒரு நல்ல ஒரு ஸ்டெப்பாக இருக்குது அப்படிங்கிறது மக்களுடைய, கிருஷ்ண பக்தர்களுடைய, குறிப்பாக ஒடிசா மக்களுக்கு ஒரு ஆறுதலும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்குது. அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம், இஸ்ரோ அவங்களுடைய ஒரு விஷயம் என்னென்னா புஷ்பக் அப்படிங்கிற ஒரு இது ராக்கெட் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மறுபடியும் போனால் அப்படியே இல்லாமல் ரீயூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை இதை பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு மறுபயன்பாட்டு ஏவு வாகனம் ஆர்எல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்துட்டு எவ்வளோ அடியிலேருந்து எ எப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்திய விமானப்படையோட சினூக் ஹெலிகாப்டரில் இருந்து நாலு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் உயரத்தில் இருந்து அதை விடுவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு டெஸ்ட்டை வந்துட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் modi அவர்களுடைய ஒரு சாதனையாக கருதப்படுது. அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது ஒரு ஒழுங்கு நடவடிக்கைக்கான ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, Public Examination Prevention of Unfair Means Act twenty twenty four. இதை வந்துட்டு நம்ம modi அரசாங்கம் வந்துட்டு எப்போ இது பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் வந்துட்டு கொண்டு வந்தாங்க. அது ஜூன் இருபத்தி நாலில் இருந்து அதாவது செல்லுபடி ஆகும், ஆக்ட் வந்துட்டு நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன, எதுக்காக அப்படின்னா, மோசடி தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். பொது தேர்வு நியாயமற்ற வழிமுறைகளை வந்துட்டு பின்பற்றி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு இது கொண்டு வரணும், ஒரு ரெகுலேஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. அடுத்ததாக இந்திய ரயில்வேவுடைய ஒரு சாதனையாக ஒரு விஷயம் வந்துட்டு அச்சீவ் பண்ணுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லா விஷயமே இந்த பதினஞ்சு நாட்களில் கொண்டு வந்தது எல்லாமே modi அவர்களுடைய அரசாங்கத்தால் ரொம்ப ஒரு மாசான ஒரு விஷயந்தான். அதுதான் நம்ம திரும்ப திரும்ப ஒரு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் என்று கூறப்படுற ஒரு விஷயந்தான். அது எங்கே அப்படின்னா புதுசாக வந்து கட்டினாங்க. செனாப் ரயில் பாலம் தான் அது, சரியா? அதோடைய சோதனை ஓட்டம் மூலமாக இந்திய ரயில்வே வந்துட்டு ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த முக்கியமான இந்திய ரயில்வேவுடைய ஒரு மைல்கல்லாக கருதப்படும் இந்த பாலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் வேலியில் உங்களுக்கு இருக்குது. பர்முலா டு சங்லாண்டன் அப்படிங்கிற ஒரு பகுதியை இணைக்கிற ஒரு பாலமாக வந்துட்டு காஷ்மீரி வேலியில் இருக்குது. இதெல்லாமே ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள், யுனிக்கான, இது வரைக்கும் இந்தியாவில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காத ஒரு விஷயத்தை கொண்டு வர மாதிரியான ஒரு திட்டங்களை தான் modi அவர்கள் அவர் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனதிலிருந்து ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொரு நாளும் நடத்திட்டு வராரு. ஒப்புதல் வாங்கி அதை வந்துட்டு ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுமே எல்லாமே ஸ்பெஷலான ஒரு விஷயமாக இருக்குது. அடுத்ததாக ஒரு முக்கியமான இதுவும் முதல் முயற்சி என்ன அப்படின்னா, நிலக்கரி அமைச்சகத்துக்கு கீழே வந்துட்டு ஜார்க்கண்டில் இதை பண்ணுறாங்க. நிலக்கரி வாயுவாக்கத்திற்கான ஒரு திட்டம் தான் இது. இது வந்துட்டு கோல்ஃபீல்ட்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட ஒரு உதவியால் இதை பண்ணுறாங்க. இது வந்துட்டு இந்தியாவில் புதுமையான ஒரு முன்னோடி திட்டமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இந்த பதினைந்து தினங்களில் modi அவர்கள் பாரத பிரதமராக பொறுப்பேற்ற பதினஞ்சு நாளில் இவ்வளவும் ஒவ்வொன்றும் முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்திய வரலாற்றில் முதல் முறை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இது எல்லாமே ஒவ்வொரு திட்டமும். நூறு நாள் டைம் எடுத்திருக்காரு. அதில் பதினஞ்சு நாட்களான ஒரு சாதனை பட்டியலை தான் நம்ம பார்த்தோம். நூறு நாட்களில் இன்னும் என்னென்ன முதல் நூறு நாட்கள் அப்படிங்கிறத முக்கியமாக கையில் எடுத்திருக்காரு. அதோடைய பதினஞ்சு நாள் நம்ம பார்த்தாச்சு. அடுத்து அடுத்தது வரப்போகிற நாட்களில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த பாரத நாட்டிற்கு கொடுக்க modi அவர்களுடைய அமைச்சரவை காத்துட்ருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஆவலாக நான் வந்துட்டு வெயிட் பண்ணுறேன். அதே மாதிரி தான் நம்ம எல்லா மக்களும் வெயிட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு திட்டமும் அந்த மாதிரியான பயனுள்ள சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு விஷயமாக பார்த்து பார்த்தும் கொடுத்துட்ருக்காரு. பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடித்த அண்ட் என்ன இதில் முக்கியமான திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கூட நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.